ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஊஞ்சங்காடு உப்புப்பள்ளம் பக்கத்தில் மேச்சேரியில் இருக்கிற ஸ்ரீ செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கிற நம்ம வெங்கடாசலம் பூசாரிகளை நம்ம குருநாதர் தான் இங்கே வந்திருக்காரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு ஏற்காடு சேர்வராயன் மலையில் இந்த மலை குகைக்குள்ளே இருக்கிற பெருமாள் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் இது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த பெருமாளுடைய மண்டபம். அது ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்குள்ளே தான் அந்த குகைக்குள்ளே போயிட்டு வேண்டிக்கணும். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் இது. ஸோ கிட்டத்தட்ட நாலாயிரம் அடிக்கு மேலே இருக்க தரை மட்டத்துலேருந்து இன்னைக்கு புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஃபஸ்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க அந்த கோவிலுக்கும். ஸோ இது ஒரு சுற்றுலா தலமும் கூட. ஸோ இப்போ நம்ம பேசுகிறது ஐயா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஐயாவுடைய வேண்டுதல் என்னென்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு ஆண்டாக இருக்கணும். அவங்க கஷ்டங்கள்லாம் நீங்கி அவங்க ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்காக இங்கே தவம் இருக்கிறாரு. எப்பவுமே உங்களுக்கு தெரியும், அந்த ஐம்பூ அந்த ஐம்பூதங்கள் நிலம் நிலம் நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம பண்ணுற தியானம் வந்து ஆயிரம் மடங்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த இடம் பனி பிரதேசமாக இருக்குது, மலை பிரதேசம், வெயில் நல்லா உச்சி வெயில் இருக்குது. ஐயா கடும் தவத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கிற விஷயம் ஐயாவோட முகத்தை நல்லா க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இது என்ன அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற வேண்டி இங்கே வந்து தவம் இருக்கார். ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஒரு செழிப்பான ஆண்டா அமைய ஸ்ரீ செந்தூர் முருகன் ஆலயத்தின் சார்பாக ஐயாவோட இந்த தவத்தோட பலனாக எல்லாரோட வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும். முடிஞ்சால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னாடி நாள் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு அங்கே வந்துடுங்க. எல்லாருக்குமே இலவச யாகம் வந்து ஐயாவோட சொந்த செலவில் பண்ணுறாரு. ஒருத்தர்கிட்ட கூட ஒரு ரூபா காசு வாங்காமல். ஸோ நீங்கள் வந்து அந்த யாகத்தில் கலந்து இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க தொடர்ந்து ஒரு மூணு அமாவாசை யாகத்தை வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து அந்த வந்து கிட்டும். இது நிறைய பேர் அதை வந்து உண்மையாக அதை நிரூபிக்கிறாங்க. அது அந்த முருகன் கோயிலோடைய சக்தி, அது நவபாஷாணம் ஆயிரத்தி எட்டு மூலிகைகளால் செய்யப்பட்ட விக்கிரகன்றதுனால. ஸோ அதில் இவர் கொடுக்குற ஒவ்வொரு மந்திர உருவேற்றமும் அவர் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு செழிப்பான ஒரு ஆண்டாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கிறோம். ஸோ ஐயா தியானத்தில் இருக்கார். நம்ம ரொம்ப நேரம் இங்கே பேச வேண்டாம், அவரை தொந்தரவு பண்ண வேண்டாம். அவர் தியானம் முடிச்சுட்டு வரட்டும், நம்ம கீழே வெயிட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே. இந்த பெருமாளை மனசார நினச்சிக்கோங்க. முடிஞ்சால் எல்லாரும் வந்து இதை விசிட் பண்ணுங்கள் இந்த இடத்த.